கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துக்கு தேவனை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வசனத்துக்கு கர்த்தர் வந்து உனக்குன்னு கொடுத்துருக்க ஒரு ஸ்தானத்தை அலைகிறது ஒரு குருவி கூட்ட குருவி தன் கூட்டை விட்டு அலைகிறதுக்கு உவமையா வச்சிருப்பாங்க. அது எப்படின்னா, நார்மலாக என்ன எனக்கு என்னுடைய என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்திலேயே நான் சிறு வயதில் ஒரு குருவி கூட்டை நாங்கள் வந்து எடுத்தோம். அதை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குருவி ரொம்ப சத்தம் போட்டு அங்கெல்லாம் ஓடிச்சு. நான் ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது ப-, பண்ணது. அது நான் அடிக்கடி மன்னிப்போடு கேட்பேன், ஆண்டவரே இயேசுவா, சில வருஷம் படிக்கும்போது ஞாபகம் வரும், அந்த குருவி எப்படி ஓடி இருக்கும் அப்போ எனக்கு தெரியல. எனக்கு ஆக்சுவலாக அந்த குருவி வந்து ஆஹ், எப்படிலாம் ஓடி இருக்கும், தன் கூட்டை விட்டு அலைகிறது போல. அங்கே மரத்துக்கு போவோம், அந்த மரத்துக்கு போவோம், அந்த மரத்துக்கு போனால் கூட எடுத்துட்டோம். அது எங்கே போவோம், இந்த கூட மரத்தை விட்டு அந்த மரத்துக்கு போவோம், அந்த மரத்தை விட்டு எங்கே கூட காணல. அன்னைக்கு எங்கே தூங்கியிருக்கோம், அது அன்னைக்கு எங்கே தூங்கி எங்கே மரத்துக்கு போகணும்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு இன்னைக்கு நான் நான் சார், நான் மன்னிப்பு கேட்ட நாட்கள் உண்டு பிறகு பிற-, பிற்காலத்தில். அதே மாதிரி தான் கத்து கத்து கொடுக்குற ஸ்தானம், உங்களுக்கு கொடுக்குற ஸ்தானம், அது சபையில் ஒரு ஸ்தானமாக இருக்கலாம். உங்களை பிறக்கும் போதே ஒரு ஸ்தானம் இருக்கும். இந்த குடும்பத்தில் இதை வச்சிருக்கீங்கன்னா ஒரு சபை, ஊழியங்கள் எல்லாவற்றிலுமே அதை நீங்கள் இழந்துட்டீங்கன்னா அந்த ரெண்டாவது அதை பிடிக்கிறது ரொம்ப அலைஞ்சு ரொம்ப அலைப்பீங்க. ஆனால் ரெண்டா கிடைக்கிறதும் ரொம்ப கஷ்டப்பட்டு அது கர்த்தர் கிருபையினால மறுபடியும் கிடைக்கும். அது பெரிய விஷயம். நமக்குள்ள ஸ்தானத்தை என்னைக்கும் விட்டுறாதுங்க. இன்னைக்கு மெசேஜ் கேட்குற யாராவது உங்க ஸ்தானத்தை விட்டுருந்தீங்கன்னா, உங்க குடும்ப ஸ்தானத்தை, உங்க உங்க குடும்பத்துல உங்க ஸ்தானத்தை இழந்திருந்ததுனாலோ, இல்லை உங்க சர்ச்சிலேயோ ச-, ஊர்லேயோ, எங்க உங்க ஆவிக்குரிய விஷயத்துலையோ உலக ரீதியாவோ உங்களுடைய ஸ்தானத்தை நீங்க வந்து உங்க நிர்விசாரத்தினாலே உங்களுடைய முடிவுனாலேயோ நீ இழந்து எங்கேயோ குருவியை போல எங்கேயாவது கூட்டத்தாலே குருவி போல எங்கேயாவது அலைஞ்சு தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னா, இந்த தினத்துல ஒரு மன்னிப்பு கேட்போம். ஆண்டவரே, எங்க எல்லா பாவத்தையும் ஒரு விஷயம் மன்னிப்பு கே மன்னிப்பு சரண்டர் ஆகுங்க. கண்டிப்பாக தேவன் இரக்கமுள்ள தேவன் மறுபடியும் ஸ்தானம் தருவார். ஆனா மறுபடி ரொம்ப ஜாக்கிரதையாக அதை காத்துக்கொள்ளுங்க. உங்க ஒவ்வொரு ஸ்தானத்தையும் கண்டிப்பாக காத்துக்கொள்ளுங்க. அது தேவன் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். இந்த மெசேஜ் ஒவ்வொருத்தையும் இந்த பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை கிருபை செய்வார். பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.